ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பில் இருபத்தைந்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோயில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் ஐநூறு நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான தக்காளி சாதம் குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது. வழங்கியவர்கள் S R M transport owner Thiru R Shankar, S Shantha தம்பதியினர் மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அவர்களது புதல்வர் எஸ் சிவனேஷ்குமார் மற்றும் எஸ் ராம்குமார் மற்றும் எஸ் முகேஷ்குமார். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு திரு பாஸ்கர் அலைபேசி எண் ஒன்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் எட்டு நான்கு எட்டு ஐந்து ஆறு. நன்றி, வணக்கம்.
கலியுகதவசியே கருணை சக்தியே கலியிடர் போக்கிடும் மகாஞானியே.
கலியுகதவசியே கருணை சக்தியே கலியிடர் போக்கிடும் மகாஞானியே.
அழிவிலாரம்தனை அருளி நாடுமே அமிர்தம் போல் ஆருயிரை காத்துமே.
அழிவில்லா.